வணக்கம். Murugan Vlog செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்கொரியா வரும் ட்ரம்ப் ஏவுகணை சோதனை நடத்திய வடகொரியா. கனடாவை தொடர்ந்து நெதன்யாகுவை கைது செய்ய முண்டியடிக்கும் நாடுகள். நவீன கடல் ட்ரோன்களை வெளியுலகுக்கு காட்டிய உக்ரைன். ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா புதிய தடை விதிப்பு. பெட்ரோலுடன் சென்றபோது வெடித்து சிதறிய வாகனம். கொசுவே இல்லை என்ற பெருமையை இழந்த ஐஸ்லாந்து. தொடர்ந்தன விரிவான செய்திகள். தென்கொரியா வரும் ட்ரம்ப். தென்கொரியாவில் அடுத்த வாரம் ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கலந்து கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளின் வர்த்தக பொருளாதார தடைகளை மீறி வடகொரியா இராணுவம் அதிக அதிநவீன ஏவுகணைகளை தயாரித்து சோதனை நடத்தி அச்சுறுத்தி வருகிறது. இதற்கிடையே தென்கொரியாவில் அடுத்த வாரம் நடக்க உள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கலந்து கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதி லீ கே மூங் ஆகியோரை சந்தித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்பதால் அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் வடகொரியா இராணுவம் நேற்று முன்தினம் அதிநவீன ஏவுகணைகளை வானில் ஏவி பரிசோதனை செய்தது. கொரிய தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரையை நோக்கி ஏவி வடகொரியா இராணுவம் சோதித்தது என தென்கொரியா இராணுவம் புகார் அளித்துள்ளது. கனடாவை தொடர்ந்து நெதன்யாகுவை கைது செய்ய முண்டியடிக்கும் நாடுகள். இஸ்ரேல் காசா போரில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என பல நாடுகளும் அறிவித்துள்ளமை இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போரின் காசாவை தாக்கத் தொடங்கிய இஸ்ரேல் அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துள்ளது. இது இனப்படுகொலை என பல நாடுகளும் கண்டித்தன. நெதர்லாந்து சர்வதேச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. தற்போது அமெரிக்க தலையீட்டால் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் நடைமுறையாகியுள்ள நிலையிலும் நெதன்யாகு மீதான பிடியாணை நடைமுறையில் உள்ளது. இதனால் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவுக்குள் நுழைந்தால் அவரை கைது செய்வோம் என கனடா பிரதமர் மார்க் கார்னி எச்சரித்திருந்தார். இந்நிலையில் பிரான்ஸ், துருக்கி, பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளும் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான சர்வதேச பிடியாணையை செயற்படுத்துவோம் என கூறியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நவீன கடல் ட்ரோன்களை வெளி உலகுக்கு காட்டிய உக்ரைன். ரஷ்ய உக்ரைனிடையே மூன்று வருடங்களுக்கு மேலாக சண்டை நடைபெற்று வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கிடையான சண்டையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். ஆனால் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்படாமல் உள்ளார். இதனால் சண்டை நீடித்து வருகிறது. தற்போது இரு நாடுகளும் ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றன. கருங்கடலில் ரஷ்ய கப்பல்களை தாக்க உக்ரைன் கடல் ட்ரோன்களை, அதாவது ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி வருகிறது. ஏசிஏ பேபி என அழைக்கப்படும் இந்த ட்ரோன்கள் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. தற்போது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்டதாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரம் கிலோ எடை வெடிப்பொருட்களை சுமந்து கொண்டு தாக்குதல் நடத்தும் திறனை கொண்டதாக காணப்படுகிறது. இந்த ட்ரோனை வெளி உலகத்துக்கு உக்ரைன் காட்டியுள்ளது. இலக்கை துல்லியமாக அளிக்க ஏஎன்ஜி ஏஜ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. செங்கடலில் உள்ள பதினோரு கப்பல்களை உக்ரைன் ட்ரோன் மூலம் வெற்றிகரமாக தாக்கியுள்ளது. இதில் போர்க்கப்பல் மற்றும் ஏவுகணை தாங்கிகளும் அடங்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் தாக்குதலால் ரஷ்யா கிரீமியாவின் செவாஸ்டோபோலிலிருந்து நோவோ டோரிஸ்க் பகுதிக்கு முக்கிய தளத்தை ரஷ்யா மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா புதிய தடை விதிப்பு. உக்ரைனில் ஒரு சமாதான ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடத்த மொஸ்கோவுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெப்ட் மற்றும் லுகோயில் மீது அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்துள்ளது. புடினுடன் பேசும் ஒவ்வொரு முறையும் சிறந்த உரையாடல்களே நடத்தப்படுகின்றன. எனினும் புடின் அடுத்த கட்டத்துக்கு நகர மறுப்பதாக ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். ஹங்கேரியின் புடாபெஸ்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் திட்டமிடப்பட்டிருந்த சந்திப்பு காலவரையின்றி ஒத்திவைக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறிய மறுநாளே இந்த தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக ரஷ்யா நேற்று முன்தினம் உக்ரைன் மீது கடுமையான குண்டுவீச்சை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட குறைந்தது ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் அர்த்தமற்ற இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர புடின் மறுத்ததால் புதிய தடைகள் தேவை என்று அமெரிக்கா திரைசேரியின் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் கூறியுள்ளார். தடை செய்யப்படும் எண்ணெய் நிறுவனங்கள் கிரெம்ளினின் போர் இயந்திரத்திற்கு நிதி அளிப்பதாகவும் அவர் கூறினார். கொலைகளை நிறுத்தும் வகையில் உடனடி போர் நிறுத்தத்திற்கான நேரம் இது என்று பெசன்ட் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த தடைகளை ஒரு திருப்பு முனையாக திருப்பு முனை ஏற்படுத்த உதவும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
பெட்ரோலுடன் சென்றபோது வெடித்து சிதறிய வாகனம், முப்பத்தி ஒன்பது பேர் ஸ்தலத்திலேயே உயிரிழப்பு, அறுபது பேர் படுகாயம். நைஜீரியாவில் சோகம். மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்நாட்டின் லகோஸ் மாகாணத்தில் இருந்து நஜர் மாகாணத்திற்கு டேங்கர் லொரியில் பெட்ரோல் கொண்டு செல்லப்பட்டது. நஜர் மாகாணத்தின் கட்சா பகுதியில் உள்ள சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த லொரி சாலையில் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. இதனால் டேங்கர் லொரியில் இருந்த பெட்ரோல் கசிந்து வெளியேறியது. அப்போது ஏற்றப்பட்ட தீ விபத்தில் டேங்கர் லொரி வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் வீதியோரம் நின்று கொண்டிருந்தவர்கள், வாகனங்களில் பயணித்தவர்கள் என முப்பத்தொன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அறுபது பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கொசுவே இல்லை என்ற பெருமையை இழந்த ஐஸ்லாந்து. கடும் குளிர் பிரதேசமான ஐஸ்லாந்து நாட்டில் முதல் முதலாக கொசு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் ஐஸ்லாந்தில் கொசு இல்லை என்ற வாதம் இருந்து வந்தது. ஐரோப்பிய நாடான ஐஸ்லாந்து உலகில் கொசுக்களே இல்லாத நாடு என்ற பரவலாக அறியப்படுகிறது. இனப்பெருக்கம் செய்ய தேவையான நிலையான மிதமான வெப்பநிலை இல்லாததால் அங்கு கொசுக்கள் இல்லாமல் இருந்தன. ஆனால் பருவநிலை மாறுபாடு பிரச்சனை ஐஸ்லாந்தையும் விட்டு வைக்கவில்லை. தலைநகரான ரைட் ஜாவித் நகரின் தென்மேற்கில் உள்ள பனிப்பாறை பள்ளத்தாக்கான கியோஸில் கொசுக்கள் இருப்பதை ஆராய்ச்சியாளர் ஒருவர் கண்டுபிடி பிடித்துள்ளார். ஆகவே கொசுவே இல்லாத இல்லை என்ற பெருமையை இழந்திருக்கிறது தற்போது ஐஸ்லாந்து. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.